Praise the Lord. ஒரு குருவானவர் தன்னுடைய சீசர்களோட ஒரு பக்கத்து ஊருக்கு பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தார். அப்படி பயணம் பண்ணும்போது இடையில வந்து ஒரு ஆறு, அந்த ஆறு நிறைய தண்ணி ஓடிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவங்களோட ஒரு பெண்மணி வந்து ஜாயிண்ட் ஆகிறான். ஜாயிண்ட் ஆகி அந்த பெண்மணி வந்து மோர் விற்கிறான். அப்போ அவர் மோர் குடத்தோடு நின்றுட்டு இருக்கிறா. அந்த மோர் குடத்தை யாராவது இறக்கி நமக்கு உதவி செய்வாங்களான்னு அந்த பெண்மணி அந்த குருவையே பார்க்குறார். குருவானவர் அதை புரிந்து கொள்கிறார். உடனே தன்னுடைய சீஷர்களை வரவழைத்து அந்த பெண்மணியுடைய மோர் குடத்தை இறக்கி அவர் கையில் கொடுத்து, நீங்கள் அக்கறையில் கொண்டு வைங்கள் என்று சொல்கிறார். தண்ணீர் அதிகமாக வருகிறது. குருவானவர் சொல்கிறார், என் தோளின் மீது ஏறிக்கொள் என்று சொல்கிறார். அந்த பெண்மணியும் ஏறிக்கொள்கிறார். கரையிலே கொண்டு போய் அந்த பெண்மணியை இறக்கிவிட்டு மீண்டும் குருவானவர் தன்னுடைய சீஷர்களோட பயணத்தை துவங்குகிறார். போயிட்டே இருக்கிறாங்க. நீண்ட நேரங்கள் கழித்து ஒரு சீசன் கேட்டான், குருவே, நீங்கள் வந்து ஒரு துறவி, இல்லற வாழ்க்கை வேண்டாம் என்று வாழக்கூடிய ஒரு நபர். அப்படி இருக்கும்போது நீங்கள் எப்படி அந்த பெண்ணை உங்களுடைய தோளில் சுமக்கலாம்? எனக்கு அது கொஞ்சம் சங்கடமாகவே இருக்குது, நீண்ட நேரமாக அதை குறித்து நான் யோசிச்சுட்டே வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அதுக்கு அந்த குருவானவர் சொன்னாராம், அந்த பெண்மணியை நான் சுமந்து வந்தது 5 நிமிடம் கூட அல்ல, அவளை இறக்கி விட்டு கிட்டத்தட்ட 5 மணி நேரத்துக்கு மேலே ஆகிவிட்டது. ஆனால் நீ இன்னும் அவளை உன்னுடைய மனதிலே சுமந்து கொண்டே இருக்கிறாய். முதலாவது அது தேவையற்ற சுமை, அதை இறக்கி வை என்று குரு அந்த சீசன்கிட்ட சொன்னாராம். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாமும் கூட எத்தனை தேவையற்ற சுமைகளை நம்முடைய இருதயத்திலே சுமந்து திரிகிறோம். நாம் இறக்கி வைக்க நமக்கு நல்ல தருணங்களை தேவன் எத்தனையோ முறை கொடுத்தும் கூட நாம் இறக்கி வைக்காமல் சுமந்து கொண்டு இருக்கின்றோம். அது நம்முடைய சொந்தங்கள் நம்மை பார்த்து பேசின வார்த்தைகளாக இருக்கலாம், இல்லை நம்ம கூட பழகினவர்கள் நம்மளுக்கு விரோதமாக பேசின ஒரு வார்த்தைகளாக இருக்கலாம், நமக்கு துரோகம் செய்தவர்களுடைய செயல்களாக இருக்கலாம், அல்லது நம்முடைய எதிர்காலத்தை குறித்த கவலையாக இருக்கலாம், நம் குடும்பத்தை குறித்த கவலையாக இருக்கலாம். இப்படி தேவையற்ற எண்ணற்ற சுமைகளை நாம் இருதயத்திலே சுமந்து இளைப்பாறுதல் இல்லாமல் நாம் தெரிகின்றோம். நம்மளுக்காகத்தான் அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதின நிருபத்திலே 4ஆம் அதிகாரத்திலே 6-7 வசனங்களில் இப்படி சொல்லியிருக்கிறார். படிப்போமா? நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். இப்படி எழுதுகிறார். உங்களுக்கு என்ன சுமையாக இருந்தாலும் நீங்கள் இறக்கி வைக்க வேண்டிய இடம் தேவனுடைய சமூகம், தெரியப்படுத்த வேண்டிய இடமும் தேவனுடைய சமூகம். அங்கே தெரிவிங்க, அப்பொழுது உங்களுக்கு பூரண சமாதானம் உங்கள் இருதயத்தை நிரப்பும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் நமக்கு சொல்லி வைத்திருக்கார். ஆகவே தேவையற்ற சுமைகளை நிச்சயமாக நாம் களைத்து விட்டு நாம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் நாம் தேவனிடத்தில் இருப்போம். நிச்சயமாக தேவன் நம்மை நடத்துவாராக. ஆமென்.